நவம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். புதிதாக ஐபிஓவில் வந்த VIKRAM Solar முதலாம் காலாண்டு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இவங்க பங்குச்சந்தையில் லிஸ்டான பிறகு வெளியிடுற முதல் முடிவு இதுதான். முதலாம் காலாண்டு முடிவுகளை பார்ப்போம். ஒருங்கிணைந்த நிகர லாபம் சென்ற ஆண்டு 22 கோடியாக இருக்குது. இந்த ஆண்டு 133 கோடி, 483% அதிகரிச்சிருக்குங்க. மிகப்பெரிய லாபம்ங்க. அருமையான ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வருவாய் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு 79 கோடி, இந்த ஆண்டு 133 கோடி, 80% உயர்ந்திருக்கு. நல்ல மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸ்டாக் வந்து அப்பர் சர்க்கியூட் அடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீண்ட காலத்துக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். நேற்று கூட பேசியிருந்தோம். ஐபிஓ பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருந்தோம். இது நல்ல ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள நிறுவனம். லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. விற்று விற்றுட்டு வாங்காதீங்க, எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால் இதை கன்சிடர் பண்ணியிருக்கிறவங்க, வச்சுருக்கிறவங்க ஸ்டாக்கை லாங் டேர்முக்கு வச்சுட்டு மறந்துட்டு விட்டுருங்க. இறங்குறது ஏறுறதெல்லாம் வாட்ச் பண்ணாதீங்க. அதே சமயம் புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்களுக்கு.